இப்போ நம்ம ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகணும்னா நம்மகிட்ட ஜிபிஎஸ் ட்ராக்கர் இருக்குது, கூகுள் மேப் இருக்குது, நம்மகிட்ட அது மீன் செல்ஃபோன்ஸ் இருக்குது, எல்லாமே நம்ம பார்த்துக்கலாம். நம்ம எங்கே இருக்கோம், எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, ஒரு ஊருக்கு போகணும்னாலும் நம்ம எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இதே இது அந்த காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க? அந்த காலத்துலயாங்க மைல் ஸ்டோனுன்னு ஒன்று இருந்தது. தமிழில் வந்து மைல் கல்லுன்னு சொல்லுவாங்க. இது யாரையாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? இந்த மைல் கல் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ கூட சில இடத்துல நீங்கள் பார்க்கலாங்க. இது வந்து நாலு கலரில் வேற இருக்கும். ஒயிட்டு, ரெட்டு, க்ரீனு, எல்லோ கலரில் இருக்கும். இதில் வந்து என்னென்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க, எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகணும்னு இன்னும் வேறு கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்லியிருக்கோம். இது நம்ம இந்தியன் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நாலு டைப் ஆஃப் ரோடு வந்து ஆக்சுவல் மெயின்டைன் பண்ணுதுங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா national highway, state highway, third வந்து டிஸ்ட்ரிக்ட் ரோடு, ஃபோர்த் வந்து பஞ்சாயத்து ரோடு. இப்போ இந்த ஒரு ஒரு மைல் கல் க ஒரு ஒரு கலர் ஆஃப் மைல் கல்லுக்கும் வந்து ஒரு ஒரு மீனிங் இருக்குது. இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டோம்னா எல்லோ அண்ட் ஒயிட் கல் பார்த்தீங்கன்னா இது வந்து நேஷ்னல் ஹைவே குறிக்குது. இதில் வந்து இப்போ நேஷ்னல் ஹைவேனா இப்போ பெரிய சிட்டிஸு, ஸ்டேட்டை வந்து இது கனெக்ட் பண்ணும். நீங்கள் வந்து லாங் ட்ராவல் பண்ண போகிறீங்க, இப்போ ஃபாஸ்ட் கோயிங் மூவிங் வெஹிக்கிள்ஸ்லாம் இதில் போகலாம். இது யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஹைவே அத்தாரிட்டிஸ் இந்த ரோட்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுது. அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா க்ரீன் அண்டு ஒயிட் கலரு. இது வந்து ஸ்டேட் ஹைவேஸை இண்டிகேட் பண்ணுது. ஸ்டேட் எல்லாம் கனெக்ட் பண்ணோம். இது வந்து எப்படின்னா யார் மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட் தான் இது மெயின்டைன் பண்ணும். அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா ப்ளூ அண்ட் ஒயிட் கலர் கல். இது வந்து டிஸ்ட்ரிக்ட் ரோடு. இது வந்து அர்பன் சிட்டிஸ் அண்ட் முனிசிபாலிட்டிஸை கனெக்ட் பண்ணும். இது வந்து யார் டேக் கேர் பண்ணிக்கிறாங்கன்னா அர்பன் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட் கலர் கல் வந்து ரெட்டு, இல்லை இது ஆரஞ்சு கூட சொல்லுவாங்க. இது வந்து இதோட சேர்த்து ஒயிட்டு. இது எது இண்டிகேட் பண்ணால் பஞ்சாயத்து ரோடு. இது வந்து ரூரல் டெவலப்மெண்ட்க்கு யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து குட்டி குட்டி வில்லேஜை இது கனெக்ட் பண்ணும். இது வந்து இன்டர் வில்லேஜ் டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு இது யூஸ் ஆகும். நான்லாம் சின்ன பிள்ளையில எங்கள் ஃபேமிலியோட பயணம் பண்ணும்போது இந்த மாதிரி கல்லெல்லாம் பார்த்துருக்கேன். எங்கள் அப்பா கிட்ட இது என்னன்னு கேட்டிருக்கேன். இப்போ நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை. நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். இந்த மாதிரி சின்ன சின்ன தகவலுக்கு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.